அனைவருக்கும் வணக்கம். ஜூலை பன்னெண்டுங்க, வர சனிக்கிழமை அன்னைக்கு பாப்பாவுக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளோட மூணு வருஷம் வந்துருச்சுங்க. ஒவ்வொரு ஆண்டும் நினைவு நாள் வரும்போதெல்லாம் அடுத்த வருஷம் வரத்துக்குள்ளார பிள்ளைக்கு என்ன நடந்தது, பிள்ளைய எவன் இப்படி பண்ணனானோ அவனுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டும் நினைப்போம். ஆனால் மூன்று ஆண்டு காலம் வந்ததே தவிர பிள்ளைக்கு என்ன நடந்தது, பிள்ளைய எவன் என்ன பண்ணனா அப்படிங்கிற உண்மைகள் அத்தனையுமே மறைக்கப்பட்டுட்டாங்க. அதே போல் ஒவ்வொரு வருஷமும் நினைப்பாங்க, பிள்ளைய எவன் இப்படி பண்ணனானோ அவனுக்கு வந்து பேர் சொல்ல புள்ள இருக்கக்கூடாது, அவனுக்கு கொல்லி வைக்க புள்ள இருக்கக்கூடாது, கண்டிப்பா அவனோட குழந்தை பார்த்தீங்கன்னாக்க பாப்பாவோட நினைவு நாள் அன்னைக்கு அவன் குழந்தைக்கு இதே போல வரணும் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் நினைக்கிறாங்க. ஆனா அந்த கடவுள் கூட அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த கடவுள் பணக்காரன் பக்கம் தாங்க நிற்கிது. நம்ம வீட்டு ஏழை வீட்டு பிள்ளைங்களுக்கு தான், நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு தான் ஒவ்வொரு குழந்தைங்களோட உயிரையும் பறிச்சுக்கிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு வருஷமும். எத்தனையோ பிள்ளைங்களை வந்து நான் பார்க்குறேன், ரொம்ப பரிதாபமாகவும் கொடுமையாகவும் இருக்குது. இதுவே நம்ம வீட்டு பிள்ளைய எவன் என்ன பண்ணணும்னா அவன் பிள்ளைங்களுக்கு தண்டனை தர மாட்டேங்குது. கடவுளும் ஓரவஞ்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்மள மாதிரி ஏழை வீட்டு பிள்ளைகளை ஒரு சில குழந்தைங்களுக்கு உடல் நல சரியில்லாத போயிடுது, ஒரு சில குழந்தைங்களுக்கு கரண்ட் அடிக்குது, ஒரு சில குழந்தைங்களுக்கு விஷம் தீண்டுது, ஒரு சில குழந்தைங்களுக்கு எதிர்பாராத விதமா விபத்து நேரிடுது. இதே போல சம்பவங்கள் அத்தனையுமே நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஏழை வீட்டு பிள்ளைங்களுக்கு தாங்க வந்து நேருது. இந்த மண்ணுல எவன் அக்கிரும்பு ஐசாட்டி பண்றானோ அவன் வீட்டு பிள்ளைங்களுக்கு வரவே மாட்டேங்குதுங்க. அதே போல அக்கிரும்பு எவன் அதிக அளவு பண்ணிட்டு இருக்கிறானோ அவன் தாங்க நல்லா இருக்கிறான். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நல்லவங்களுக்கு காலமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல எத்தனையோ பேர் நல்லவங்களுக்கு, நல்லது நினைக்கிறவங்களுக்கு தாங்க நிறைய துக்கங்களும் பிரச்சனைகளும் வருது. இந்த மண்ணுல பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவோ கெட்டவனுங்க இருக்கிறானுவோ, திருட்டு புத்தி உள்ளவனுவோ, கொலகாரனுவோ, இந்த மாதிரி உள்ளவன்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறான். ஆனா அவன்லாம் அந்த மண்ணுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் சொல்றாங்களாட்டுக்கு நல்லதுக்கு காலமே இல்லை அப்படின்னு சொல்றாங்களாட்டுக்குங்க. புள்ள வந்து பள்ளி படிப்பை முடிச்சுட்டு அடுத்ததா பாத்தீங்கன்னா கல்லூரி படிப்பு அப்படின்னா இந்த வருஷத்தோட ரெண்டு ஆண்டு முடிஞ்சிருக்கணுங்க, மூணாவது வருஷம் போகணும். அப்படியே பிள்ளை அஞ்சு வருஷம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட இன்னும் மூணு வருஷம் போயிடுச்சுன்னா என் பிள்ளைய மனக்கோலத்துல பார்க்கணுங்க. என் தங்கத்துக்கு கல்யாணம் பண்ணி மனக்கோலத்துல பார்க்க வேண்டியனா மணிமண்டபம் கட்டி வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம என் பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னாக்க என் பிள்ளைக்கு கல்யாண பத்திரிக்கையை கண் குளிர பார்க்கணும். என் பிள்ளைக்கு கல்யாண போஸ்டர் அடிக்க வேண்டிய நாங்க ஒவ்வொரு வருஷமும் நினைவு நாள் போஸ்டர் அடிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் நினைவு நாள் போஸ்டர் அடிக்கிறவங்க. இந்த கொடுமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. கண்டிப்பா நம்ம வீட்டு பிள்ளைய எவன் என்ன பண்ணணும்னோ, எவன்லாம் துணை போனானோ அத்தனை பேத்துக்கும் ஸ்ரீமதியோட ஆத்மா அவனுங்க எல்லாருக்கும் கண்டிப்பா தக்க தண்டனை தரும் அப்படின்னு நம்ம முழுமையா நம்புவோங்க. எத்தனையோ பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா கண்டிப்பா பாப்பாவோடைய நினைவு நாளுக்கு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அனைவரும் வாங்க, பாப்பா ஸ்ரீமதிக்கு நினைவு அஞ்சலி செலுத்துறதுக்கு தவறாம அனைவரும் வாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து நமக்கு ஃபோன் பண்றாங்க, அம்மா உங்க ஊருக்கு வரணும் அப்படின்னா எப்படி வரணும், என்ன ஏது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஊருக்கு வரணும் அப்படின்னா, அதாவது சென்னை பகுதியில் இருக்கிறாங்க அப்படின்னா சென்னை, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, மேல்மருவத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து அதாவது திருச்சி பஸ்ஸில் ஏறுங்க. திருச்சி பஸ்ஸில் ஏறி வேப்பூர் அப்படின்னு சொல்லி இறங்கிக்கோங்க. திருச்சிக்கு போகக்கூடிய எல்லா பஸ்ஸுமே வேப்பூரில் நிற்கும். வேப்பூர் கூட்ரோடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. வேப்பூரில் வந்து ரெண்டு ஸ்டாப் இருக்குது. வேப்பூர் கூட்ரோடு அப்படின்னு சொல்லி இறங்கிக்கோங்க. இறங்கி வந்து நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம், பாப்பாவோட வீட்டுக்கு எப்படி போகணும், பாப்பா ஸ்ரீமதி வீட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வழி சொல்லுவாங்க. நம்ம ஊருக்கு வரத்துக்கு ஷேர் ஆட்டோ வசதி இருக்குங்க. அந்த ஷேர் ஆட்டோ நம்ம ஊருக்கு தாங்க வரும். அவங்கக்கிட்ட பாப்பா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்க அவங்க இறக்கிடுவாங்க. யாரை கேட்டாலும் வீடும் சொல்லிடுவாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆட்டோ எடுத்து வரணும்னாலும் எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆட்டோ வசதி இருக்குங்க. வந்துடலாம் நம்ம வீட்டுக்கு. பாப்பா ஸ்ரீமதியோட மணிமண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாலும் அனைவருமே சொல்லுவாங்க. மதுரை, திருநெல்வேலி, பழனி இந்த சைடு உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க அதாவது திருச்சிக்கு வந்துருங்க. திருச்சியிலேருந்து நம்ம ஊருக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும். நீங்கள் திருச்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து நம்ம ஊருக்கு வரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். சென்னைக்கு போகக்கூடிய எந்த பஸ்ஸில் வேணாலும் நீங்கள் ஏறலாம். எல்லா பஸ்ஸுமே வேப்பூர் கூட்டு ரோட்டில் நிற்குங்க. அதே போல் தான் உங்களுக்கும் ஆட்டோ வசதி எல்லாமே இருக்குது. நம்ம தனிப்பட்ட முறையில் வேணாலும் ஆட்டோ எடுத்துக்கலாங்க. இப்போது பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம் இந்த சைடு உள்ளவங்க அத்தனை பேரும் வந்து விருத்தாச்சலத்துக்கு வந்துருந்தாங்க. விருத்தாச்சலத்துலேருந்து நம்ம ஊருக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு மணி நேரம் ஆகும். நீங்கள் விருத்தாச்சலம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்க விருத்தாச்சலத்துலேருந்து நம்ம ஊர் வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நீங்கள்லாம் வந்து எந்த பஸ்ஸில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சின்னு போட்டிருந்தா நீங்கள் ஏறலாம், கண்டிப்பாக அது வேப்பூருக்கு வரும். ஆத்தூர் போட்டிருந்தாலும் வேப்பூருக்கு வருங்க. அது மட்டும் இல்லாத சேலம் ஏடிஸ் பார்த்தீங்கன்னாக்க விருத்தாச்சலத்துலேருந்து அடிக்கடி சேலம் ஏடிஸ் இருக்குது. இந்த சேலம் ஏடிஸில் நீங்கள் ஏறுங்கன்னா இந்த சேலம் ஏடிஸில் நீங்கள் ஏறுனா வேப்பூர் கூட்டு ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். பாப்பா மணிமண்டபத்துக்கும் போய் பார்க்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க கோயமுத்தூர், உடுமலைப்பேட்டை, அவினாசி, திருப்பூர், பவானி, நாமக்கல், சங்ககிரி இந்த சைடு உள்ளவங்க அத்தனை பேரும் வந்து சேலத்துக்கு வந்துடுங்க. சேலத்துல இருந்து நம்ம ஊருக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆகும். சேலம் வந்த பிறகு நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர்னு போட்டிருக்கோம், அப்படி இல்லைன்னா சிதம்பரம்னு போட்டிருக்கோம். சிதம்பரம் கடலூர் போகிற அத்தனை பஸ்ஸுமே வேப்பூர் வழியாக தாங்க போகும். அனைவரும் வந்து வேப்பூரில் இறங்கிக்கலாம். வேப்பூரில் இறங்கிக்கிட்டு ஆட்டோ வசதி இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் பாப்பாவோட மணிமண்டபத்துக்கு வந்துடலாங்க. அனைவரும் வாங்க. அனைவரும் வந்து கலந்து கொண்டு பாப்பா ஸ்ரீமதிக்கு நினைவஞ்சலி செலுத்துங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீதி வெல்லும். பிள்ளைய எவன் என்ன பண்ணணும்னா அவனுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்குங்க. Justice for Srimathi.